ஓம். நாம் இப்பொழுது நமது வாத்தியார் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர், அவருடைய பெரிய வாத்தியார் ஈச இடியாப்ப சித்தர், இவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை ஒட்டி யுக யுகமாக ஒளிர்ந்து கொண்டு இருக்கின்ற குருபாத பூஜை ஜெகம் முழுவதும் மிளிராதோ குருபாத சேவை, அகத்தியமே உலகாளும் குருபாத கீதை, அகஸ்திய விஜயம்தான் அவர் காட்டும் பாதை. இப்படி அருணாச்சல சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் தம் சித்தமகா சத்குருவான ஈச இடியாப்ப சித்த புருஷரிடம் பெற்ற குருகுல அனுபூதிகள், பயிற்சிகள் இவைகள் எல்லாம் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இதழில் இருந்து கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இத்துடன் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து இதழ்களாக இடைவிடாது தொடர்ந்து வரும் திவ்யமான ஆத்மசக்தி. இதில் முதலில் நாம் பார்க்க வேண்டியது குருகுலவாசம் என்றால் என்ன? நாம் ஹாஸ்டலில் படிக்கும் போதே நமக்கு பலவிதமான சங்கடங்கள், கஷ்டங்கள் இவைகள்லாம் வருகின்றது, சௌரியங்கள்லாம் இருக்கிறது சாதாரண இந்த படிப்பிற்கே. ஆனால் ஒரு மகானிடம், சித்தனிடம் குருகுல ப பயிற்சி என்பது எப்படிப்பட்ட ஆனந்தமும் பெரும் கஷ்டமும், இடிபாடுகள், மழை, வெள்ளம், குளிர் இவையெல்லாம் எப்படி இருந்தாலும் அதையெல்லாம் எப்படி சமாளிப்பது? எந்த உலகத்திலே, எந்த லோகத்திலே, எந்த ஊரிலே, எந்த மகான், எந்த சித்தன், எந்த யோகியர் எப்படியெல்லாம் வருவார், எதிர்காலமானது எப்படி இருக்கும், எத்தனையோ கோடி லோகம், அதனுடைய பெயர்கள் என்ன, அதை ஆள்பவர்கள் யார், இன்று அண்ணாமலைக்கு வருபவர் யார், இன்று நம்ம நம்முடைய குருகுல வாசத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்ற தெய்வமூர்த்திகள், தேவதைகள் யார் என்று யாரும் சொன்னதை நாம் கேட்டதில்லை. ஆனால் நமது வாத்தியார் சொன்னதை இங்கே பார்ப்போம். இப்படி ஒரு காலத்திலே நமது வாத்தியார் வெங்கட்ராம சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் திருக்கார்த்திகை மகாதீப மகோத்சவத்தின் போது அடியார்களிடம் கூறியது, முப்பத்தி ஒன்பது வருடங்கள் ஆகிவிட்டன. வழக்கம் போல் சிறுவன் அங்காளி கோவில் கோவனாண்டி பெரியவர் அருகே அமர்ந்து கொண்டு இருந்தான். அப்போது பெரியவர் நானூறு கிருத யுகங்களுக்கு முன்னால் என்றார். என்னவென்றே புரியவில்லை. கொஞ்சம் காதை கவனமா தீட்டிக் கொண்டார். அவன் மட்டுமா, நீங்களும் தீட்டிக் கொள்ளுங்கள். ஏன் ஏனென்றால் பெரியவர் உபதேசிக்கும் இறை சம்பவங்கள் அனைத்தும் மிக மிக சுவாரஸ்யமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் பல அற்புத தெய்வீக ரகசியங்களை எளிதில் புரிய வைத்துவிடும். என்றுமே மறக்காமல் இருக்குமாறு மனதில் ஆழமாக ப பதிந்தே விடும். தேவர்கள் ஒரு டிஸ்கஷன், பெரியவர் தேவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் போட்டாங்க, ஒரு மீட்டிங் போட்டாங்க. சிறுவன் எதுக்கு வாத்தியாரே? பெரியவர் அசுரர்கள் தொல்லையிலிருந்து தப்பிச்சு தங்களோட அந்த நிலை, அந்த போஸ்ட்டு தக்க வச்சுக்கிறது தான், வேற எதுக்குயா? அதனால தான் ஒரு டிஸ்கஷன். சிறுவன் என்ன முடிவு செஞ்சாங்க வாத்தியாரே? பெரியவர் சொல்றார், சொல்றேன்டா, வெயிட் பண்ணு, அவசரப்படாத. ஈசனோட முடிவில்லாத அருளை பெற எளிமையான வழி அண்ணாமலையில தான் அன்னதானம் செய்யறது தான் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. உடனே அண்ணாமலைக்கு வந்து ஒரு டென்ட் போட்டுட்டாங்கடா. அது தீப சமயம், கார்த்திகை தீப சமயம். தேவர்களின் அன்னதான சமையல் முறையை பற்றி இங்கே பாருங்கள். பெரியவர் எப்படிப்பட்ட அன்னதானம் தெரியுமா? சும்மா இல்லை. இந்திரன் ஒவ்வொரு அரிசி மணிகளையும் ஒவ்வொன்றாக அமிர்தத்துல முக்கி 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 அதை வாயு கிட்ட கொடுத்தாரு. வாயு பகவான் ரொம்ப ஸ்பீடா அதை பயபக்தியோடு கொண்டு வந்து அன்னதானம் சமைக்கிற பாத்திரத்துல சேர்க்கிறாரு. அந்த பாத்திரம் எப்படி வந்தது தெரியுமா? பிரம்மதேவரே பாத்திரமாக தன்னை மாத்திக்கிட்டாருடா. தேவருங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு அடுப்பாகவும் விறகு கட்டைகளாகவும் மாறினாங்க. அக்னி பகவான் அன்னதான நெருப்பா எரிகிறாரு. ஒரே அமக்களம் தான் போ. இந்த அமிர்தத்துல முங்கின அரிசியும் தள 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 தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சது. பெரியவர் தேவர்கள் விஷயத்தை கொஞ்சம் நிறுத்தி வேறு ஒரு மற்றொரு விஷயத்தை இங்கே துவங்குகின்றார். ஹரிசுனி சித்தர் இவரை பற்றி இங்கே கா சொல்றார். ஆனா அதே சமயத்துல அண்ணாமலையில அரிசுனி சித்தர்னு ஒருத்தர் இருந்தாருடா. இவர் என்ன செய்வார்னா, அண்ணாமலை சுத்து வட்டாரத்துல இருக்கிற ஒவ்வொரு வயலா போய் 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 அதுல சிவநாமம் கேட்டு வளர்ந்த முதிர்ந்த ஒரு நெல் கதிர்களை தேர்ந்தெடுப்பார். மிக மிக கஷ்டம். அந்த நெல் கதிர்களில் அதிக சிவநாமம் கேட்டு உருவான ஒரு அரிசி மணியை எடுத்து எடுப்பாரு. சிறுவன் சிமனா சிவநாமம் கேட்டு வளர்ந்த அரிசினா என்ன வாத்தியாரு? அந்த காலத்துல சிவநாமம் சொல்லிக்கிட்டே நெல்லை பயிரிடுவாங்க, வயல்ல வேலை செய்வாங்கடா. அப்போ சிவநாமம் கேட்டுக்கிட்டே தான் அந்த நெல் கதிர்கள் வளருது. இதுதான் அர்த்தம்.
பெரியவர் தொடர்ந்து சொன்னார், அரிசுனி சித்தர் இது மாதிரி பல நாளா பல மைல் ரொம்ப தூரம் நடந்து பல வயல்கள்லேருந்து அரிசி மணிகளை எடுத்து ஒரு ஆழ ஒரே ஒரு ஆழாக்கு அரிசி மணிகளை தே சேகரிச்சுட்டாருடா. ஆனால் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ தூரம் நடந்து போனாலும் இரவு அண்ணாமலைக்கு வந்துடுவார். இதுதான் அவரோட பழக்கம், சிஸ்டம். அரிசுனி சித்தரின் அன்னதான சமையல் முறை எப்படி நீங்கள் பாருங்க, அசந்து போடுவீங்க. பெரியவர் இப்போ இவர் சேகரித்த ஓராழாக்கு அரிசியை சமைச்சு அன்னதானம் செய்யணும்னு அதுக்கு முதல்ல அரிசியை வேக வைக்க ஒரு பாத்திரம் தேவை. பாத்திரத்துக்கு எங்கே போவார்? உடனே தன்னோட வட வலது தொடையில இருக்கிற சதையை எடுத்து அதை ஒரு குடுவை மாதிரி செஞ்சாரு. தன்னோட மந்திர சக்தியினால அந்த குடுவையை மிக உறுதியாக ஆக்கி அதை அடுப்புல வச்சாரு. அந்த பாத்திரத்துக்கு மூடி மூடி என்ன பண்றது? தன்னுடைய இடது தொடையை சதை, இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தன்னுடைய உடம்பையே பயன்படுத்தினாரு. இப்போ அடுப்பை மூட்டணும், என்ன செய்யறது? அரிசுனி சித்தர் கொஞ்சம் யோசிச்சாரு. அக்னி தேவனை பயன்படுத்தினா அவனுக்கு அனாவசியமான புண்ணியம் போய் சேர்ந்துடும், அதனால அவன் தேவையில்லை. என்ன பண்ணலாம்? தன்னோட ரெண்டு முன் கைகளை குறுக்காக போட்டு ஒன் ஒன்றுத்து மேலே ஒன்னா அப்படியே தேய்க்க ஆரம்பிச்சாரு. தேய்ச்சிக்கிட்டே இருக்காரு. சதை தேஞ்சி பிஞ்சு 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 போய் ரத்தம் ஆறா ஓடுது. அப்படிப்பட்ட நிலை, அந்த சதை ரத்தமா ஆறா ஓடுது. இப்படி எல்லாம் போய் ரெண்டு கை எலும்பும் ஒன்று மேலே ஒன்று உரசிக்க ஆரம்பிச்சுது. அப்போ என்ன ஆச்சு தெரியுமா? என்ன ஆச்சு வாத்தியாரே அப்படின்னு சிறுவர் வாயை பிளந்துக்கிட்டு ஆணு வாயை வச்சுட்டு கேட்கிறார். அவன் அருளாலே தான் அவன் திருத்தாளை வணங்க முடியும் என்பதால திரு அண்ணாமலை தீப உற்சவத்தை நம் கண்களால் தரிசிப்பதற்கு முதலில் பணிவுடன் மனம் உருகி பிரார்த்திக்க வேண்டும். ஒவ்வொரு யுகத்திற்கும் உரித்தான சிறப்பு தர்மங்கள் உண்டு. இப்படி சில தர்மங்கள் இருக்கு, அதை பற்றி நல்ல விரிவாக பார்த்துக்கலாம். இப்போ அரிசுத மகரிஷி என்ன செஞ்சாரு? அப்ப அவரோட உடம்புல சிறுவன் வாயை பிளந்து கேட்டானா, அப்போ அவரோட உடம்புல ரொம்ப இருந்த யோக சக்தி ஒரு நெருப்பு பொறியா மாறிச்சு. அதை வச்சு அன்னதான அடுப்புல நெருப்பை மூட்டிட்டாரு. இதெல்லாம் எங்க நடக்குது? தேவர்கள் அன்னதானம் செய்ய போற அண்ணாமலையில தான் வாத்தியாரே என்றான் சிறுவன். பெரியவர், ரைட் ராஜா, ரைட்டுடா ராஜா. இது மாதிரி சமைச்சு அரிசுனி சித்தரோட அன்னமும் அன்னதானத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அவருடைய உடம்பு தளர்ந்து மிக மிக தளர்ந்து போய் மயங்கி சாஞ்சிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு நினைவு திரும்பி வருது. அப்போ என்ன நினைச்சாரு தெரியுமா? என்ன நினைச்சார் வாத்தியாரே? அக்னிக்கு தீப தரிசனம், அன்னைக்கு தீப தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் செஞ்சுட்டு அண்ணாமலை ஈசனோட இரண்டலை கலந்துடலாம்னு நினைச்சு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டே இருக்காருடா. அப்பொழுது என்ன நடந்தது பார்ப்போம். அடுத்த மாத அகஸ்திய விஜயத்தில் அடிமை கண்ட ஆனந்தம். இப்பொழுது பார்ப்போம். திருவண்ணாமலையிலே பௌர்ணமி கிரிவலம் யார் செய்கிறாரு, எப்படி செய்கிறாரு, என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்றது பாகம் இரண்டு.